முதல் வாசகம் யார் என்னை சந்திக்க என் வீட்டு வாயிலிலிருந்து புறப்பட்டு வருகின்றாரோ அவரை கொண்டு வந்து எரிபொழியாக்குவேன் நீதித் தலைவர்கள் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினொன்று இருவசனங்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒன்பது முடிய அந்நாள்களில் ஆண்டவரின் ஆவி இப்தாவுக்கு அருளப்பட்டது அவர் கிளையாதையும் மனாசேயையும் கடந்து கிளையாதிலிருந்த மிஸ்போவை கடந்து அங்கிருந்து அம்மோனியரை நெருங்கினார் இப்தா ஆண்டவருக்கு ஒரு நேர்ச்சி செய்தார் நீர் அம்மோனிய மக்களை என் கையில் ஒப்புவிட்டார் அவரிடமிருந்து நான் வெற்றியோடு திரும்பும் பொழுது யார் என்னை சந்திக்க என் வீட்டு வாயிலிருந்து புறப்பட்டு வருகின்றாரோ அவர் ஆண்டவர் கூறியவர் அவரை கொண்டு வந்து எரிபலியாக்குவேன் இப்தா அம்மோனியருடன் போரிடச் சென்றார் ஆண்டவர் அவர்களை அவர் கையில் ஒப்புவித்தார் இப்தா ஆரயோத்திலிருந்து மின்னித்து அருகாமை வரை இருபது நகர்களையும் ஆவல் கெராமிம் வரை இருந்த பகுதியிலையும் அழித்தார் இஸ்ரேல் முன்னிலையில் அம்மோனியர் அடக்கப்பட்டனர் இப்தா மிஸ்பாவிலிருந்து தம்பீர் திரும்பினார் இதோ அவர் மகள் மேலதாளத்துடன் கொண்டு அவரை சந்திக்க புறப்பட்டு வந்தாள் அவள் அவருடைய ஒரே மகள் அவருக்கு வேறு மகனோ மகளோ இல்லை அவர் அவளைப் பார்த்தார் தம் உடைகளை கிழித்து கொண்டு ஐயோ என் மகளே நீ எனக்கு மோசம் செய்து விட்டாயே நீ என்னை துன்பத்திற்கு ஆளாக்கி விட்டாயே நான் ஆண்டவருக்கு வாக்கு கொடுத்து விட்டேனே அதை நான் மாற்ற முடியாதே என்றார் அவள் அவரிடம் அப்பா நீங்கள் ஆண்டவருக்கு வாக்கு கொடுத்து விட்டீர்கள் என்றால் உங்கள் வாக்கின்படியே எனக்கு செய்யுங்கள் ஏனெனில் ஆண்டவர் உம் எதிரிகளான அம்மோனியரை உங்களுக்காக பழிவாங்கிவிட்டார் என்றால் அவள் தந்தையிடம் என் விருப்பத்தை நிறைவேற்றுங்கள் இரண்டு மாதங்கள் என்னை தனியாக விடுங்கள் நான் மலைகளில் சுற்றித் திரிந்து எனது கண்ணிமை குறித்து என் தோழியருடன் துக்கம் கொண்டாடுவேன் என்றால் அவர் சென்று வா என்று சொல்லி அவளை இரண்டு மாதங்களுக்கு அனுப்பி வைத்தார் அவள் தன் தோழியருடன் சென்று தன் கண்ணிமை குறித்து மலை மீது துக்கம் கொண்டாடினாள் இரண்டு மாதங்கள் முடிந்தபின் அவள் தன் தந்தையிடம் வந்தால் அவர் தாம் செய்திருந்த நேர்ச்சியின்படி அவளுக்குச் செய்தார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் என் கடவுளை முது திருவுளம் நிறைவேற்ற